காலையில் விடியையும் எழும்பி 6 மணிக்கு மையர கிழங்கு எடுத்து வந்து உரித்து அதை கிழங்கு சீவலாக சீவலாப்படுத்தி மையர கிழங்கை உரிச்சு எடுக்க 11 மணி ஆகும். 11 மணிக்கு பிறகு கிழங்கு பாபத்து எல்லாம் அவிச்சு செட் பண்ணி பிரட்டி சரி பண்ணி எடுக்க 3 மணி ஆகும். 3:30 மணிக்கு வந்து இந்த கடையை திறந்து இரவைக்கு 11 மணி மேலே இந்த வியாபாரத்தை பண்ணுவோம். இரவைக்கு 11 மணி மேலே இந்த வியாபாரத்தை பண்ணி போட்டு 12 மணிக்கு தூங்கி காலையில் 7 மணிக்கு எழும்பி பழைய நிலவி சாமான் எடுத்து இந்த தொழிலை சரியாக செஞ்சுட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷமா இங்க குடி வரீங்க?
4-5 வருஷம்.
4-5 வருஷமா வரீங்க. அந்த சீபல் அதாவது பாபத்தோட வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னு சொன்னா பொங்கல்ல இருக்கு கிழங்கு அது கொடுப்பாங்க. அண்ட் சம்சா அதாவது சமோசா அண்ட் வந்து இது வந்துட்டு பாபத்துக்கு கொடுக்கக்கூடிய குடல் கறிகள் அண்ட் இறைச்சி அப்படி சொல்லி எல்லாமே அப்படியே வெரைட்டியா அடுக்கி வச்சிருக்காங்க.
இந்த அளவுக்கு க்ளீனாக நீட்டாக வலிச்சு துடைச்சிருக்கானு சொல்லி சொன்னா சாப்பாடு எந்த அளவுக்கு இருக்க முடியும் சொல்லி பார்க்கலாம்.
Welcome to RJ with Okay, இன்னைக்கு வந்து நம்ம எங்க நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா மட்டக்களப்பு காத்தான்குடி மஞ்சந்தொடுவாய் பார்டர்ல தான் வந்து நிற்கிறோம்.
KJ.
எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா சொல்ல மாட்டோம், நீங்களே வீடியோவில் பார்க்கலாம்.
அப்படியே எதிர் பின்னால் ஓடுறது
ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்துட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் சூப் குடிச்சு பாபத் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிக்கிட்டு வந்துட்டோம்.
வந்துட்டோம். உண்மையில வந்து மட்டக்களப்பு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், காத்தாங்குடியில சூப் வந்து ஸ்பெஷல்.
ம் ஆமாம், மாட்டு சூப்பாக இருக்கட்டும், கோழி சூப்பாக இருக்கட்டும், ம் ம்
ஆட்டு சூப்பாக இருக்கட்டும், மாட்டு சூப்பாக இருக்கட்டும், நாட்டுக்கோழி சூப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஸ்பெஷல். அதுலேயும் முக்கியமாக வந்து தெரியும் உங்களுக்கு, காத்தான்குடியில் மாட்டு சூப்பு வந்து ஸ்பெஷல்.
ஸ்பெஷல். அதோட சேர்த்து இந்த பாபத்து ம்
யா, அப்போ வந்து நாங்கள் இன்றைக்கி சூப் குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். நிறைய தரம் வந்து நாங்கள் இங்கே வந்து குடிச்சிருக்கோம்.
ஆமாம்
நிறைய கடைகளில் போய் நாங்கள் வந்து குடிச்சிருக்கோம். அதையும் சொல்லுவோம், நிறைய கடைகளில் நிறைய தடவை வந்து குடிச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், குடிச்சிருக்கிறோம், சாப்பிட்டுருக்கிறோம். ம்
அதே மாதிரி தான் வந்து இந்த கடையிலேயும் வந்து நாங்கள் குடிச்சினாங்க.
ம் குடிச்ச நீங்கடா ஒரு வாரத்தை கூப்பிட்டீங்களா?
அப்போ நிறைய பேருக்கு வந்து குடிச்ச நாங்கள் அதான் கூட்டிகிட்டு வந்தேன் இன்றைக்கு பாரு.
சரியா?
அப்போ நீ இன்றைக்கு அப்படியே சாப்பிட்டு அப்படியே மிதக்க போறாடா எப்படி இருக்கு?
ஆ ம் அதான் பார்ப்போமா. ம்
ஸோ அப்போ நாங்கள் வந்து குடிச்ச நாங்கள் குடிச்சதுக்கப்புறம் முடிவு பண்ண உண்மையில இங்கே குடிச்சதுல இவங்கள்ட்ட கொஞ்சம் பெட்டராக இருந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்.
ம்
எந்த ப்ரொமோஷனும் இல்லாமல் எங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கிற விஷயத்த வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து நாங்கள் சொல்கிறது வந்து வழமை.
ஆமாம்
அதே மாதிரி வந்து இந்த சூப் கடையை வந்து நாங்கள் ரிவ்யூ பண்ண அப்புறம் இதுக்கு முதல்ல நாங்கள் வீடியோ போட்டிருக்கும் போது தெரியல. ஆனால் இன்றைக்கு வந்து இந்த சூப் கடையில் எப்படி எப்படி அந்த சூப் எல்லாம் இருக்குது, அந்த வந்து உண்மையிலே வந்து எவ்வளோ ஒரு சூப் கடையில் நான் வந்து சூப் குடிக்கிறதால என்ன நன்மைகள் அப்படிங்கிறதையும் வந்து சொல்ல போகிறோம்.
ஆமாம் ம்
மட்டக்களப்பில் இருந்தாலோ இல்லை வீடியோ பார்க்குறவங்க வெளியிலேருந்து பார்க்குறவங்களா இருந்தாலும் நீங்கள் மட்டக்களப்பு வந்தால் உண்மையில வந்து இந்த கடையில் வந்து குடிக்கலாம்ன்றதை வந்து சொல்ல போகிறோமே.
ம் ஆமா, அதாவது மட்டக்களப்பு காத்தான்குடியில ரொம்பவே ஸ்பெஷல் என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சூப் அண்ட் வந்து பாபத் இது ரெண்டுமே தான். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது இந்த சூப் குடிச்சு பாபத் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்காம உள்ள நானா கிட்ட போய் எல்லாத்தையுமே வந்து தீர விசாரிச்சு உங்ககிட்டயும் வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வாங்க ஓகே, பார்த்தீங்கன்னா இது வந்து சீபல், அதாவது பாபத்தோட வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் பொங்கல்ல இருக்கு கிழங்கு, அது கொடுப்பாங்க. அண்ட் சம்சா, அதாவது சமோசா, அண்ட் வந்து இது வந்துட்டு பாபத்துக்கு கொடுக்கக்கூடிய குடல் கறிகள் அண்ட் இறைச்சி அப்படி சொல்லி எல்லாமே அப்படியே வெரைட்டியாக அடுக்கி வச்சிருக்காங்க. ரைட், அதோட ரொம்ப ஸ்பெஷல் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பாபத்துக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க ஒரு பவுடர் ஒன்று, கட்டரத்தூள்னு சொல்கிறது என்ன. ஸோ அதுதான் ரொம்ப ஸ்பெஷல்.
இங்கே வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக தாண்டா இருந்தது. அதையும் தாண்டி இதுலையும் நல்லா இருந்தது.
ஆ ம்
க்ரௌட்டாக தான் இருக்கு போல.
ஆமாம். ஸோ உள்ளே வந்தோடனே
என்ன கடும் க்ரௌட்டாக இருக்கு போல.
அந்த அந்த லெமன் வாசமும் சரி வந்துட்டு இந்த கறி வாசமும் சரி வந்துட்டு அப்படியே சுண்டி இழுக்குது ரோட்டால போகும்போது நானோட கடையை. ஸோ எவ்வளோ வருஷமா அது வந்து நீங்க பண்றீங்க?
16 வருஷமா.
16 வருஷமா. 16 வருஷமா இதே இடத்துல தான்.
இது
எங்கெங்கெல்லாம் இருந்து வந்து குடிச்சிட்டு என்னெல்லாம் சொல்லுவாங்க?
எல்லாம் கஸ்டமர் நம்மளோட வளமையான கஸ்டமர் வருவாங்க, புது கஸ்டமர் வருவாங்க, வெளிநாட்டு கஸ்டமர் வருவாங்க, எல்லாருமே நம்ம சாப்பிட்டு போவாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்கள்கிட்ட வந்து டேஸ்ட் பார்க்குறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க?
சூப்பர் கேட் நல்லா இருக்கு, சரி போடுவாங்க.
நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, உண்மையில உங்களோட கடையில இங்கே ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா என்ன?
ஆடு இருக்கு, மட்டன் இருக்கு, பீஃப் ஆட்டு பொரியல் இருக்கு, ஆட்டு எல்லா சாமானும் ஆட்டில் இருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாமே சரி. அதாவது சாப்பிடணும் வந்து பாபத், அடுத்து சூப்
ஆட்டு பாபத், ஆட்டு வச்சு ஆட்டு சூப் அப்படியே ஒரு செட் இருக்கு.
செட் இருக்கு
ஆட்டு சூப் மட்டும் தனியே இருக்கு.
தனியாக இருக்கு.
ஆட்டு டெவல் இந்த இருக்கு, அது தனியே இருக்கு, இது தனியே இருக்கு.
ம் ஆ டேபிள் வரையா இருக்கு.
ஆட்டு பொரியல் தனியே இருக்கு.
ஓகே,
இந்த இருக்கு பீஃப், அது தனி பீஃப் இருக்கு.
அது சம்சாலாம் அதெல்லாம்
இப்போ மட்டன் பீஃப் சம்சாவில் கோழி.
கோழி. இது இப்போ இதெல்லாம் என்னென்ன ப்ரைஸ்ல இருந்து எப்படி கொடுக்குறீங்க?
அதாவது வந்து ஆடு வந்து ஒரு செட் வந்து ஆட்டு பாபத், ஆட்டு வச்சு, ஆட்டு குடல், ஆட்டு ஈரல் செட் வந்து ஒரு 1500 ஒரு செட்.
1500.
இப்போ ஆட்டு சூப் எடுத்தாங்கன்னா 1850 ரூபா. ரெண்டு சூப் எடுத்தா ரெண்டு அப்படியே வரும். மாடு வந்து ஒரு சிங்கிள் வந்து 600 700 ரூபா. சூப்பு வைத்தாங்கன்னா 950 ரூபா ஒரு சாப்பாடு.
900. 1500 வந்து எத்தனை பேர்?
1500 ரெண்டு பேர் சாப்பிடலாம்.
ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். சூப் எடுப்பாங்க, ஆட்டு சூப் எடுத்தாங்கன்னா 700 ரூபா வரும், 2200 ரூபா வரும்.
சூப்பர் எடுப்பாங்க. 2000. ஓகே, அப்போ எங்களுக்கு வந்து என்ன பண்றீங்கன்னு சொன்னா என்ன ஆர்டர் கொடுக்கல, என்ன ஸ்பெஷலோ அதை தாங்க.
என்ன ஸ்பெஷலாக நீங்களே போட்டு
முதல்ல கடையில் டேஸ்ட்டை வந்து பார்க்க முடியாது.
கிழங்கு பாவத்து 500 ரூபாய். கறியா பொரியலா?
க்ரௌட் வந்து கொண்டே இருக்கு. வந்து இப்போ சில டைம்ல வந்து இப்போ வியாபாரம் பண்ணிட்டு வந்து நீங்கள் வந்து இப்போ மிச்சத்தை கொண்டு வர அளவுக்கு இருக்கும் இல்லை?
மிச்ச அளவுக்கு வராது மாஸ்டர். அண்டண்டை முடிக்கிற சாமான் தான் இது.
அன்றைக்கே முடிஞ்சிடும் எல்லாம்.
அண்டைக்கெல்லாம் முடியும். அதுக்கேற்ற மாதிரி சாமான் எடுத்து கவர் பண்ணி கொள்கிறேன். இப்போ சாமான்லாம் கடும்பில் மாடு இறைச்சியெல்லாம் இப்போ கடும்பில். இப்போ முதல் 1500 இறைச்சி 2000 ரூபா போகுது கிலோ.
ஆரம்பத்துலேருந்து யார் வச்சிருந்தீங்க? நீங்கள் தான் ரன் பண்ணீங்களா? எப்படி பழகி தொடங்கினீங்க?
நான் ஒரு கடையில் சம்பளம் இருந்துட்டேன். நான் அந்த கடையில் 8 வருஷமாக 6ஆம் ஆண்டுலேருந்து அந்த கடையில் போய் தான் சம்பள வேலையெல்லாம் படித்து எடுத்தேன்.
ஆஹா ஆஹா
அதுக்கப்புறம் நாங்கள் மச்சான் அவர்கிட்ட சொல்லி எல்லாம் சேர்ந்து தான் செய்கிறது. குடும்பம் செஞ்சோம் நாங்கள்.
ஆஹா
இப்பயும் குடும்பமாக தான் செஞ்சுட்டு இருக்கோம். இது ஒரு உதவியால் செய்ய இயலாது. இது எல்லாரும் சேர்ந்தா தான் செய்யலாம்.
ஆஹா அப்படி
இது சின்ன வேலை தான், நேரம் போகும், கடை நேரம் எடுக்கும். இது 5 பேர் வேலை செய்யணும்.
5 பேர்.
இப்போ சீவலுக்கு ஒரு ஆள், இது பொறிக்கிறதுக்கு ஒரு ஆள், எல்லாம் சேர்த்து 5 பேர் இருக்கு. எங்களோட சேர்த்து 6 பேர்.
கஸ்டமர் ரிவ்யூ எப்படி இருக்கு?
எப்படி மாஸ்டர்?
கஸ்டமர்
கஸ்டமர் வருவாங்க, அவ்வளோ கொண்டு வரானே கஸ்டமர் வருவாங்க. எல்லா ஒரு கஸ்டமரும் வருவாங்க. அதிகமாக வெளியூர் கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க. வேறு ஷாப் மாட்டு சூப் பண்ணி பாச பண்ணி கொடுங்க கண்ணே.
எலான் சூப்பர் டேஸ்ட். மேபி வந்து கூட பேர் வந்து இந்த கிச்சன் சைட்லாம் வந்து காட்ட மாட்டாங்க, நீங்களே பார்த்துப்பீங்க நிறைய இடத்துல வந்து. ஆனால் எங்கெல்லாம் வந்துட்டு மேலே நீட்டாக இருக்கும், ஸோ அங்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து பார்க்க விடுவாங்க. சூப்பர் இருக்கு. பீஃபா இல்லை ஆட்டு சூப்? பழமே இங்கே குடிக்க வருவீங்களா? எத்தனை வருஷமா இங்கே குடிக்க வரீங்க?
4-5 வருஷம்.
4-5 வருஷமா வரீங்க.
நீங்கள் எவ்வளோ நேரம் வேலை?
நாங்கள் 2-3 வருஷமாக
எப்படி கஸ்டமர்லாம் என்ன சொல்கிறாங்க?
வாராக்கள் நல்லா இருக்கு. வெளியூர்லேருந்து வராங்க, எல்லா இடத்துலேருந்து வந்துட்டு இருக்காங்க.
நாங்கள் வந்து ஒரு குடிச்சிட்டு போனோம். நாங்கள் குடிச்சிட்டு போயிட்டு நான் திரும்ப வந்து இடத்துல வந்து சரி அப்போ எங்களுக்கு வந்து ஒரு ஆடும் அந்த 2 மாடும் தான். சரி Okay தான்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்குறதே கலர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்க்கும்போது கலராக இருக்கும், செம்ம கலராக இருக்கும்.
அண்ணன் வந்து மாட்டு சூப் குடிச்சேன், இன்றைக்கு வந்து ஆட்டு சூப் குடிக்கணும்.
ம். ஸோ அன்றைக்கு குடிக்காதான் இன்றைக்கு குடிக்கிறீங்க.
அதான் அவ்வளோ வேறு எப்படி சில கடையில் பார்த்தா இந்த எல்லாம் பெருசாக வச்சிருக்க மாட்டாங்க.
ரைட்.
பார்த்தியா, இந்த பெருசாக இருக்காது, நம்மளை வச்சிருப்பாங்க.
ஆ ஆமாம். ம்
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
ம்.
நான் நிறைய கடைகளில் சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் கடைசி இங்கே இந்த கடையை ரிவ்யூ பண்ணணும்னு பண்ணுறோம். முதல்ல இதை சாப்பிடலாம்.
லெமன் லெமன் வருது இல்லை, புளியல் நினைக்கிறேன் நான்.
நான்
நல்லா இருக்கு. ஏன்னா இந்த கிழங்கெல்லாம் நல்லா வந்து பதமாக இருக்கு.
நல்ல பாருங்க. அந்த இன்னொன்று அந்த ஆடு இது ஊற்றி தருவாங்க, அதை எப்படி பார்த்தீங்க?
இல்லை
நாங்கள் வந்து வாங்கினோம், நல்லா இருக்குது, அதை வாங்கிருக்கோம்.
என்னது ஆடு?
கமராமீன் வந்து இதாக கேட்டு வருங்க, அதை காட்டுவாங்க.
ஆ என்னது?
நியூ கமராமீன் வந்து
ஆட்டு பாபு.
அண்ணன் வந்து குடிச்சிடா.
ஓ,
எப்படி இருந்தது?
அன்றைக்கு நல்லா இருந்து இன்றைக்கு இன்னும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணல. சாப்பிட வந்து நல்லா இருக்காது.
ஆட்டு சூப் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 350 ரூபா. அண்ட் மாட்டு சூப் வந்து 280 ரூபா. அண்ட் இது வந்து நீங்கள் 4 பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி, 2 பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி கேட்கலாம். அந்த ஒரு ஆளுக்கு இருக்குது, அதுக்கு இது மாதிரி இருக்குது. நீ பார்த்துருக்க இந்த ஆட்டு சூப்பில் வந்து இப்படி நிறைய இது போட்டு இருந்தது எங்கேயாச்சும்.
இல்லை பார்க்கல. அதாவது ஆட்டு சூப் இங்கே விற்கிறேன்னு தெரியும் எனக்கு. மாடு பண்ணி தான் நான் பார்த்துருக்கேன்.
செம
இது
சூப் குடிக்கணும்டா, சூப் அடிக்கடி குடிக்கணும், அதான் வந்து உடம்புக்கு நல்ல. அப்படிதானே?
ம் இதுக்கு மேலே இந்த மாங்காய் கறி விட்டுருக்காங்க, நல்லா இருக்கு.
அந்த கறியை தனி ஆடுக்கு வந்து சமைச்சு வச்சுப்பாங்களா, அது செமையாக இருக்குது.
ம்
என்ன பிரச்சனை இன்னொன்று, அடிக்கடி சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் பிரச்சனை அப்படி ஒன்று வரும் வந்து. ஆனால் சாப்பிடலாம், எப்பயாச்சும் இருந்துட்டு வந்து இங்கே சூப் குடிக்க வந்து சாப்பிடலாம்.
ஆமாம். ம்
அண்ட் காத்தான்குடி உங்களுக்கு தெரியும், முஸ்லீம் சொந்தங்கள் வாழ்கிற இடம்.
இடம்
அண்ட் எங்கள் பக்கம் ஸ்பெஷல் சூப் அதுதான். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியாதவங்க காத்தான்குடி பக்கம் வந்தீங்கன்னா சூப் குடிச்சு பாருங்க. அப்படி சாப்பிடுறதுக்கா இங்கே தான் கொஞ்சம் குடிக்கணும்.
தொண்டையில் பொறுக்காங்க இருக்குது. ஏன்னா கனகாலம் இது சாப்பிட்டு வந்து ரொம்ப நாள். நான் வேற ஒரு கடையில் தான் கடைசியாக சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே சாப்பிட்றது செம்மையாக இருக்குது. சைட்லலாம் வந்து பீஃப் சூப் எல்லாம் வந்து எடுக்கல. பீஃப்ன்றதாண்டி சிக்கன் சூப் கூட இல்லை. மெயினாக பிடிக்கணும்னு சொன்னால் பெட்டிக்குலோ டவுன் பக்கம், அப்படின்னு சொன்னால் காத்தான்குடி தான் வரணும் நாங்கள்.
வரணும் சூப்புக்கு ஸ்பெஷல் இஞ்சல பக்கம் தான்.
ம் இப்போ சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருக்குன்னு.
நைஸ். அன்னைக்கு சாப்பிட்டது ஆடு, இன்றைக்கு சாப்பிட்டது மாடு.
ம் மாடு.
நல்லா இருக்கு.
ஸோ அந்த மாங்காய் கறி செம்மையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
நீங்கள் என்ன சொல்றது? என்ன சொல்லு?
நல்லா இருக்கு, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. பாய்.
அங்கே சொன்ன அந்த ஆட்டு டெவல் வந்து இந்த சீவலும் சேர்த்த ஸ்பெஷலே வந்து தான். ஸோ டெவலை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி கலராக இருக்குன்னு சொல்லுவாங்க. தும்மங்க கறி இருக்க மாதிரியே இருக்குது. நம்ம இந்த கட்டுறத்தூளுக்கு நான் வந்து அரிட்டு, அதாவது அவங்களா வந்துட்டு இது மேக் பண்ணி கொள்றது, கடையில் வேண்டுறது இந்த கட்டுறத்தூள் அவங்களே வந்து தயாரித்து கொள்றது நல்லா இருக்கு உண்மையில.
இதான் உண்மையாக வந்து ஸ்பெஷல். நாங்கள் அன்று வந்து சாப்பிட்றது நாங்கள் இல்லை அப்படி நாங்கள் வந்து நார்மலாக பக்கம் வந்து சாப்பிட்றது தான் வழக்கம். அப்போ சாப்பிட்றது நாங்கள் இதுக்கு வந்து இந்த கறி மாதிரி வந்து ஊற்றிடுவாங்க. வெளில நாங்கள் சாப்பிட்டு காட்டணும், நீங்கள் பார்த்துப்பீங்க. வந்து அது உண்மையிலே வந்து நல்லா இருந்தது. நீங்கள் வந்து கட்டு வாங்கி சாப்பிடலாம். அண்ட் அப்படி அள்ளி இந்த காரம் அந்த தூளோட வச்சு சூப்பராக இருக்கும்.
அப்படியே இவ்வளோ ஃபுட்டையும் வந்து முன்னுக்கு வச்சு கட்டு கட்டுன்னு கட்டி வெட்டுற இந்த ஃபுட் கடை சரியா வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காத்தான்குடி மஞ்சந்தொடுவாய் பார்டர், அதாவது காத்தான்குடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு தான் இருக்கு. ஜலால் சூப்பர் டேஸ்ட் அப்படின்னு சொன்னா எல்லா பேருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
சரி, அது மெயினில் இருக்குது.
ம்
அப்படி சுருக்கமாக சொல்லணும்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொஞ்சம் அருகாமையில், இல்லாட்டி இந்த காத்தான்குடி போலீஸ் ஸ்டேஷன் கொஞ்சம் அருகாமையில் லொக்கேஷன் கொண்டு கொடுக்குறோம்.
ம் ஆமாம்.
எப்படி சொல்கிறேன், நிறைய கடைகள் இருக்குது காத்தான்குடியில் ஸ்பெஷலான கடைகள். இதுவும் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். நாங்கள் சாப்பிட்டதில் அந்த எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக பாருங்க.
ம்
வந்து ஆட்டு சூப்புல வந்து சும்மா இல்லை வந்து எவ்வளோ போட்டு தந்துருக்காங்க. அந்த ஆர்டரு, அந்த காலை நல்லி எல்லாமே வந்து அவ்வளோ போட்டு தந்துருக்காங்க. சும்மா காட்டில் வந்து ஒரு நல்லி இருக்குடா, தட்டி சாப்பிடுங்க.
வெஜ்ஜெல்லாம் கூட இருக்கு என்ன அது. ம்
நல்லி நல்ல தெரியும் கொஞ்சம் வேறு இந்த உடம்பு வரேன் அந்த இதுதான் நல்லி.
ம்
என்ன சாப்பிடணும் வந்து வரா மாட்டு நல்லி எவ்வளோ நல்லா இருக்குடா,
ம்
சூப்பராக இருக்கும்.
வாவ்,
அடிக்கடி இந்த சூப்பர் குடிக்கணும். குடிச்சா தான் அந்த நிறைய தெரியுமா சத்தம் வேறு செய்யலாம். நீங்கள்
செம்ம டேஸ்ட்.
நல்லா இருக்கும்.
என்ன இது எப்பயுமே நம்ம குடிச்சு சாப்பிடக்கூடாது, உண்மையிலே கொலஸ்ட்ரால் வரும். ஆனா எப்போவாச்சும் இருந்துட்டு கண்டிப்பா வந்து இதெல்லாம் குடிச்சு சாப்பிட்டு தான் ஆகணும்.
16 வருஷமா ரன் பண்றா இருந்தா இந்த கடை வந்து இவ்வளோ பேசப்பட்டு யோசிச்சு பாருங்க உண்மையில. அதான் தானே காலத்தில்.
பக்கா. இவரை இந்த கடையை காட்டினாங்க, இவரும் கூடி ஒன்று காட்டினாங்க இந்த சாப்பாடு கடையை மாதிரி.
ஆ ம். அப்போ நீங்கள் எத்தனை வருஷமா வாரீங்க இங்கே?
இவங்களை
நாங்க இத்தனை வருஷம் இல்லை, அன்னைக்கு சூப் குடிக்கிறதுக்கு இப்படி அலைஞ்சி இருந்தேன்.
ம்.
அப்ப இந்த கடை பாக்குறது லைட் எல்லாம் போட்டு நல்லா இருந்து இவ்விடத்தை போக மாட்டேங்குது. அப்படி வந்ததுதான், அப்படிதான் குடித்தது.
டேய் அப்படித்தானே விட்டுருந்த நீ?
நான் இது வரைக்கும் வரல.
அப்போ உனக்கு புரிஞ்சு அப்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இதுக்கு ஆடு ஓடுறீங்க, இந்த ஆட்டு குடலை வட்டி உப்பு எல்லாம் மழை இருக்கு,
எல்லாத்துக்கும் உப்பு போடுவா கடையா?
அதான் நான் வித்தியாசமா இப்போ வித்தியாசமான
உப்பு மறந்து மஞ்சள் தூள் போட்டியாங்களோ?
இங்க பாருங்க, இந்த வருது பாருங்க.
மஞ்சள் தூள் எல்லாம் மழை இருக்கு.
இப்படி பாருங்க. இப்படி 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 இப்படி. ஓஹோ,
ஏய் பாத்திரம் மாதிரி இருந்தா அடிக்கணும்.
உடை உடைச்சு உடைச்சு போல தேவையில்ல, விடு. எடுப்பேன் நான்.
அது பழமா அடிக்கணும் இல்லை.
பழம் அடிக்கணும், முகத்துல பறக்க மாட்டேன், பயமா இருக்கு.
அடி அடி பழமாடி மணிக்கட்டுல வச்சு தட்டணும் தம்பி.
அது அவ்வளவுதான் ப்ரோ, அது முடிச்சு
என்ன இருக்கிறது? அப்பா ஃபுல் கிளியரா எல்லாம்.
ஃபுல்லா முடிச்சிட்டோம். பில் கட்டுறதா இல்லை கொண்டு சுத்துற வேலை இருக்கு,
இதில் பின்னால் கதவு திறந்துட்டு போகலாம் போல இருக்கு.
அதுதான்டா பின்னுக்கிட்டு இருக்கு. சரி, பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே நல்ல எல்லாமே அப்படியே குவிச்சு வச்சிருக்கேன்.
ஆமா, நேரம் வழியாக்கி போட்டு அதை சாப்பிட்டு வைக்கணும். இதையும் சாப்பிட என்ன பண்ண நேரம் வந்து அதையும் சாப்பிட்டு சாப்பிட்டு இருப்பாங்க. அப்படி சாப்பிட கிடைக்கல. அது வந்து
முடிஞ்சுது. ஸோ ஆர்டர் பண்ணலாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 மாட்டு சூப், ஒரு ஆட்டு சூப், பாபர் அண்ட் அதோட சேர்த்து ஆட்டு டபுள் வித் சிவல்.
ஏதோ புதுசாக ஒரு பேரை வச்சுருவோம் அப்படி ஆட்டு பாவம்.
ஆட்டு பாபர் தான் ஒன்று.
ஏதோ ஒன்று ஆட்டில் வந்து வித்தியாசமாக ஒரு கறி மாதிரி ஒன்று செஞ்சு அதை ஊற்றி தந்தவங்க. நாங்கள் காட்டி பார்த்தீங்கன்னா உண்மையான எல்லா சாப்பாட்டில் கடைசியில் சொல்லி கொண்டது ஒன்று சொல்லி என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த அளவுக்கு க்ளீனாக நீட்டாக வலிச்சு துறைச்சிருக்கானு சொல்லி சொன்னால் சாப்பாடு எந்த அளவுக்கு இருக்க முடியும் சொல்லி பார்க்கலாம்.
ஆமாம், சில சாப்பாடை நாங்கள் பாதியில் வச்சுட்டு போகிறோம்னு சொன்னால் அதுவும் டேஸ்ட் இல்லைன்னு இல்லை, சாப்பிட்டே இல்லாமல் வச்சுட்டு போவோம். ஆனால் இது போதுமான அளவுக்கு நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம்.
வச்சுட்டு போகிறோம் அப்படி இல்லை. கையெல்லாம் மஞ்சள் கலர்ல இருக்கிற சட்டை போடுறதுக்குன்னு
ஏன் ப்ரோ, ஏன் ப்ரோ, திறங்க ப்ரோ, திறங்க ப்ரோ. பயங்கர கொழுப்பு.
அதான் எப்பயாச்சும் இருந்து விட்டு வந்து சாப்பிடலாம் நீங்கள்.
ம்
ஹாய் ஹாய்,
சத்தா. ம்.
இந்த கண்ணாடியில் நீங்கள் சாப்பிட்றது நீட்டாக பார்த்து போகலாம் இல்லையா?
அது மட்டும் இல்லை ப்ரோ, பவுடர் இருக்கு ப்ரோ.
நம்ம மோது போடுறேன்.
இல்லை ப்ரோ, கைக்கு.
அப்படியும் இருக்குண்ணே, மாக்காம இருக்குதுங்களா?
ம்.
என்ன உடல் ஒன்று எவ்வளோ நேரம் வந்து குடிக்கிறீங்க?
ஆட்டு ஆட்டு சூப்.
குடிக்கிறீங்க கொஞ்சம் என்ன தான் வந்து இப்போ செய்வாங்க.
இல்லை, நாங்கள் இப்படி தான் ஃபஸ்ட் டைம் இல்லை வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
கேள்விப்படுறீங்க.
டேஸ்ட் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே
ஸோ அப்போ இனி போய் வரும்போதெல்லாம் வந்து சுண்டி இழுக்க போக அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
சரி.
போய் வரும்பொழுது இல்லை, ஃப்ரீ டைம் தான் வருவேன்.
ஓகே, ஃபுல் கட்டு கட்டுன்னு கட்டியாச்சு.
ஓகே,
பில் பே பண்ணணும். நானா நம்மளோட பில் ஆடு 1, மாடு 2, அடுத்தது பாபத் 1, ஆட்டு இதான் சீவல் அண்டு சோடா 2,
2000 2000 அதில் 850, 2850, தண்ணி போத்தல் 3000, 3240 ரூபா.
தாண்டி போத்தல் 3240.
திருப்தியான சாப்பாடு.
ஓ பக்கா திருப்தி. ஓகே. ஸோ இந்த கடை சரியாக வந்து எதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் முன்னாடி வந்து சொல்லியிருந்தோம், காத்தான்குடி மஞ்சள் தொடுவாய் பார்டர், அதாவது காத்தான்குடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கே வந்துட்டு ஜலால் சூப்பர் டேஸ்ட். ஸோ இந்த கடை தான். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் வந்து ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்த அளவுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்களுக்கு எதெல்லாம் வந்து பிடிச்சிருக்கோ ஸோ அதை மட்டும் தான் நாங்கள் ரிவ்யூ பண்ணுவோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ப்ரொமோட்டுக்காக வேண்டி இது வரைக்கும் ஒரு இடத்துல போய் பண்ணுறது கிடையாது. எங்களுக்கு எந்த ஒரு விஷயம் பிடிச்சிருக்கோ அதை வந்து கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். அப்படிங்கிறனால இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறோம். ஓகே, பாய்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.